Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ கிளம்ப வேண்டிய நேரம் பார்த்து விட்டது. நீ இப்போது இருக்க வேண்டிய இடம், இந்த இடம் உனக்கு சொந்தமானது அல்ல. என்ன சொல்கிறாய் சாயப்பா, நான் எங்கு செல்ல வேண்டும்? ஏற்கனவே படாத பாடுபட்டு பல கஷ்டங்களை கடந்து தான் இந்த இடத்தில் நான் இருந்து கொண்டிருக்கின்றேன் என்று சொல்கிற என் குழந்தை சொல்வதை முழுமையாக கேட்காமல், உன் சாயப்பா சொல்வதை முழுமையாக கேட்காமல் எந்த ஒரு முடிவுக்கும் நீ வந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, ஏது நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ அரையும் குறையுமாகத்தான் தெரிந்து வைத்திருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய புரிதல் உனக்கே சரியாக இல்லை எனும் பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவுமே உனக்கு சற்றென்று தெரிந்து விடாது. இந்த வாழ்க்கை உனக்கு இந்த சாயப்பா மூலமாக உனக்கு கொடுத்திருக்கின்ற விஷயங்கள் ஏராளம். அதிலும் குறிப்பாக இப்பொழுது நீ இருக்கின்ற இந்த இடத்தை விட்டு உன்னை நான் கிளம்பச் சொல்கிறேன். அப்படியென்றால் நிச்சயமாக இது நிற்கின்ற உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரங்களில் இந்த வாழ்க்கை சில கஷ்டங்களை நமக்கு கொடுக்கும். அப்படி கொடுக்கும் பொழுது அதையெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு மனநிலைக்கு நாம் வந்து விடுவோம். இப்பொழுதெல்லாம் நீ இருக்கின்ற இடம் எப்பொழுதும் போல வாழ்க்கையில் மன நிம்மதியை கொடுக்கவில்லை. மாறாக துன்பங்களையும் சோதனைகளையும் வேதனைகளையும் தான் கொடுக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன் சாயப்பா உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று கவனித்த பொழுது நான் புரிந்து கொண்டேன், நீ இருக்கின்ற இடம் உனக்கு சொந்தமானது அல்ல என்று. நீ இன்னொரு இடத்தை தேடிச் செல்ல வேண்டிய நிலை உனக்கு நிச்சயமாக இருக்கிறது என்று உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்கின்றது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இருக்கின்ற இடம் சரியானதுதானா, இது நமக்கானதுதானா என்பதிலும் நீ எப்பொழுதுமே சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். எதிர்பாராத நேரங்களில் இந்த வாழ்க்கையில் உனக்கென அமைந்திருக்கின்ற பல தேவையற்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இனி என்ன நடக்கும் நம் வாழ்க்கையில், நாம் எப்படி மாற்ற வேண்டும் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டாலே போதும். இத்தனை நாளும் உனக்கு இந்த வாழ்க்கையின் மீது இருந்த நம்பிக்கை நிச்சயமாக குறைந்து கொண்டே தான் இருக்கின்றது. அதற்கெல்லாம் காரணம் எப்பொழுதுமே தேவையில்லாத விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. இதையெல்லாம் நான் பார்த்து கொண்டதால் இருக்கின்றேன், ஆனால் எதற்குமே முடிவினை தேட முடியவில்லை என்று சொல்கின்ற என் குழந்தை, நீ இப்பொழுது இருக்கின்ற இடத்தில் ஒரு துளி அளவு கூட உனக்கு நிம்மதி இல்லை.
எந்த இடத்தில் நிம்மதியும் அன்பும் அதிகமாக பொங்கி வழிகின்றதோ அந்த இடம்தான் உனக்கு ஆடல். எந்த இடத்தில் கஷ்டங்களும் கவலைகளும் கண்ணீர் உடைப்பின் தொடர்ந்து வருகின்றதோ அந்த இடம் உனக்கானது அல்ல என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் நீ சந்திக்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கானதாகத்தான் இருக்கும் என்று நீயாக நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் ஒரு விஷயத்தினால் மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களும் கவலைகளும் கண்ணீரும் வருகிறது என்றால் அந்த விஷயத்தை விட்டு நாம் விலகி இருப்பது நல்லது. அப்படி இல்லை என்றால் அதை கொஞ்சம் இழுத்து பிடித்து நாம் வழிக்கு கொண்டு வர வேண்டும். இது போன்ற எத்தனையோ செயல்கள் இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் பல சோதனைகளை தாண்டி என்னுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப ஒரு சிறிய வீடு கட்டி நான் அமர்ந்திருக்கிறேன். சாயப்பா வந்து இந்த இடம் உனக்கானது அல்ல, நீ கிளம்ப வேண்டும் என்று சொல்கிறாரே, நாம் எங்கு கிளம்புவது? இந்த வாழ்க்கையில் நமக்கென இருக்கின்ற நல்ல விஷயங்களை நாம் இதற்குத்தானே இங்குத்தானே கண்டிருக்கின்றோம். தீய விஷயங்கள் நடக்கவே இல்லை என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் அதையும் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற பல நல்ல விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொண்டு வருகிறாய். அப்படி இருக்கும்பொழுது எக்காரணம் கொண்டும் இந்த விஷயங்களுக்குள் நீ கொண்டு வந்து சேர்க்காமல் உன்னுடைய மனநிலையில் ஏற்படுகின்ற பாதிப்புகளை வைத்து நீ ஒவ்வொரு விஷயங்களிலும் தெளிவு பெற வேண்டும். ஒரு நாள் நீ ரசிக்க செல்வது ஒருவனுடைய பிரச்சனையாக இருக்கும் பட்சத்தில் அவர்களினுடைய எதிரானவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதனை பார்ப்பதற்கு உனக்கு ஒரு வாய்ப்பாக கிடைக்கும். இவர்களை பற்றியெல்லாம் தெரிந்து கொண்டு நாம் என்ன செய்ய போகிறோம் என்று தானே யோசிக்கிறாய். நீ இருக்கின்ற இடத்தில் உன்னை நிம்மதியாக இருக்கவிடக்கூடாது என்பதற்காக இவர்கள் போட்ட திட்டங்கள் ஏராளம் அல்லவா? அதை அவர்கள் செய்து கொண்டும் இருக்கிறார்கள். நீயும் இவர்கள் கொடுக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டு மேலும் மேலும் வாழ்க்கையில் பல சோதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். எப்பொழுதுமே மனதிற்கு இதமான சூழ்நிலைகளை கொடுக்கக்கூடிய குடும்பம், அந்த குடும்பம் எப்படி இருக்க வேண்டும் என்று நீ கையில் வைத்து பார்த்துக்கொள். நிச்சயமாக இதையும் தாண்டி இருக்கின்ற பிரச்சனைகளை இந்த சாயப்பா பார்க்க வேண்டிய நிலை வந்துவிட்டது. நான் என் நேரத்திலும் உன்னோடு இருக்கின்றேன் என்பதற்காக நீ எதையும் செய்துவிடலாம் என்று நினைத்து செய்து கொண்டிருக்காதே. உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருந்த அத்தனை நபர்களிடத்திலும் சரியான தெளிவினை தேடி கடைசியில் நீ குழப்பம் அடைந்தது தான் மிச்சமும் கூட. எத்தனையோ முறை உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய சந்தோஷங்களை எல்லாம் காண்பித்து கொடுத்திருக்கின்றது. எத்தனையோ முறை இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் மேலும் நீ கேட்ட வரத்தை அள்ளி கொடுத்திருக்கின்றது. என்ன நடந்தாலும் அது நீ உனக்கானது என்று தான் ஏற்றுக்கொள்ள பழகி இருக்கின்றாய்.
இருக்கின்ற இடத்தில் ஒரு நொடி பொழுது கூட நிம்மதி இல்லை என்றால் சரி, உனக்கு வாழ்க்கையில் பேரதிசயம் ஒன்று நடக்க வேண்டும் என்றால் இன்று உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா பிரச்சனைகளையும் வேறறுத்து உனக்கு எது நிரந்தரமான இடம் என்பதனை நீதான் உறுதி செய்ய வேண்டும். இந்த இடம் எப்பொழுது உனக்கு சொந்தம் இல்லாத மாறுகின்றது தெரியுமா? உன்னை சுற்றி வருகின்ற இவர்கள் தேவையில்லாத விஷயங்களை உன்னிடத்தில் சொல்லும்பொழுது அதை மறுக்காமல் நீ ஏற்றுக்கொள்கிறாய் அல்லவா? நீ மறுத்தால்தானே அவர்களுக்கு புரியும், இனிமேல் இது போன்ற காரியங்களை எல்லாம் நாம் செய்யக்கூடாது என்று. உன்னுடைய இல்லத்திற்குள் மற்ற குழந்தைகள் எல்லாம் வந்து அமர்ந்திருக்கிறார்கள். உன்னுடைய இல்லத்திற்குள் உன்னை சுற்றி இருக்கின்ற அத்தனை உறவுகளும் வந்து நிற்கின்றாள். எவ்வளவு பேர் வந்தாலும் சரி, என் குழந்தை நீ என்னவாக நடந்து கொள்கிறாய் என்பதில்தான் இந்த வாழ்க்கை பயணம் உனக்கு தொடர்ச்சியாக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சுற்றி இருப்பவர்களும் உன் இல்லத்திற்கு வருகிறார்கள் என்றால் நிச்சயமாக அந்த இடத்தை நீ சற்று கவனிக்கத்தான் வேண்டும். இந்த இடம் உனக்கு சொந்தமில்லை, வெளியேற வேண்டும் என்று நான் சொல்லும் பொழுது நீ என்ன நினைத்தாய்? சாயப்பா என்ன இப்படி சொல்லிவிட்டாரே, உடனடியாக நம்மை வீட்டை காலி செய்துவிட்டு போக சொல்கிறாரே என்று தானே என் குழந்தை நினைத்தாய். சாயப்பா சொல்வது நிஜம், அதுதான், அது உண்மை அல்ல. உண்மை என்ன தெரியுமா? இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் நீ பட்ட உன்னுடைய ஒவ்வொரு வேதனைகளுக்கும் சேர்த்து வைத்து இனிமேல் இவர்களின் மூலமாக நீ புண்ணியத்தை தேடப் போகிறாய் என்று அர்த்தம். அதாவது உனக்கு சிக்கல்கள் கொடுத்து நீ வாழவே கூடாது, நீ அழிந்துவிட வேண்டும், நீ எதிலும் முன்னேறக்கூடாது, எல்லாவற்றிலும் நீ வெற்றி அடையாமல் தோல்வி மட்டுமே அடைய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் உன்னுடைய எதிரியே உன்னை வாழ வைக்கும் நேரம் வந்துவிட்டது. நான் சொல்வது புரியவில்லையா? உனக்கான வெற்றி உன்னை நோக்கி இந்த வாழ்க்கையில் உனக்கு உன் சாயப்பா மூலமாக உனக்கு கொடுத்திருக்கின்ற விஷயங்கள் ஏராளம். இப்பொழுது நீ இருக்கின்ற இந்த இடத்தை விட்டு உன்னை நான் கிளம்பச் சொல்கிறேன் என்றால் அதில் 1000 அர்த்தங்கள் இருக்கிறது. ஆகையால் எதையும் யோசிக்காமல் நீ இருக்கும் இடத்தை விட்டு கிளம்பி வேறொரு இடத்தில் செல். அப்பொழுதே உனக்கு புரிய வரும் உன் வாழ்க்கையில் ஏன் இதையெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்று. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.